இறை அனுபவம் உள்ளவர்கள் மதத்தை பெரிதாக பேச மாட்டார்கள். மதத்தை பெரிதாக பேசுகிறவர்கள் ஒருபோதும் இறை அனுபவத்தை அடைய மாட்டார்கள். தெரு வீட்டுக்குள் வர முடியாது, மதம் இறைவனுக்குள் வர முடியாது. காசியில இறந்து போனா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுக்கு பக்கத்துல இருக்கிற நகர் அப்படிங்கிற ஊர்ல இறந்து போனா அவங்க அடுத்த பேர்ல கழுதையா பொறுப்பாங்கன்னு வேற. இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒருத்த மேல போடுறீங்களா, அது நியாயமா அப்படின்னு ஒரு கிளவர் அவர். அவர் சொல்றாரு, யாருக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல? ஃபைனலா ஒரு பாயிண்ட் அடிச்சார் சார். என்னங்கிறீங்க, கிளவர்னஸ் அடிக்கிறாரு. என்ன, இங்கதான் இந்த மாதிரிலாம் வேறுபாடு இருக்கும் மொழியா சொர்க்கத்துல நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருப்போம். கடவுள் நம்பிக்கை இல்லாத இவரும் நம்பிக்கை உடையவர்களுடைய கோயில்களை வழிபாட்டு இடங்களை எரித்து தகர்த்ததாக இன்று வரையில் வரலாற்று செய்தி இல்லை. ஒவ்வொரு மதத்தவனும் தன்னுடைய கோயில் அல்லது தன்னுடைய வழிபாட்டு ஸ்தலம் மட்டுமே கடவுளின் வீடு என்றும் மற்றவை வெறும் கட்டிடங்கள் என்றும் நினைக்கிறார். எனவே இறைவன் யாரை இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தானோ அதை மதத்தின் பெயரால் எவன் போய் அழித்தாலும் அவன்தான் இறைவனுக்கு முதல் எதிரி. ஓய் கொண்டு கேப்பா, என்ன அப்படியே உட்கார்ந்து இருக்கிறீங்க, இது அப்படியே உட்கார்ந்து இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் தோணல, போய் சொல்லாதீங்க. யாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எனக்கு தெரியணும். நம்முடைய சுபவீ அவருடைய மூத்த சகோதரர் எஸ் பி எம் அவர்கள் என் உயிருக்கு உயிரான நண்பர். என்னுடைய நலனில், வளர்ச்சியில், உடல் நலனில் எல்லாவற்றிலும் அக்கறை உடையவர்கள் ஐயா எஸ் பி எம் அவர்கள். அவரை போன்ற ஒரு சுறுசுறுப்பான மனிதரை நான் பார்த்ததே இல்லை என் வாழ்நாளில். ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர், அப்போ எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இளமையாகவும் இருக்கக்கூடிய இயல்பு நலமுடையவர். அவரிடத்திலே ஒரு முறை ஒரு கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் எப்போதும் வெள்ளை வெளேல் என்று ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருகிறீர்கள், சுபவீ எப்போதும் கருப்பு சட்டை போட்டிருக்கிறார், நீங்கள் இறை உணர்வோடு இருக்கிறீர்கள், அவரோ அதற்கு மறுப்பாளராக இருக்கிறார், அண்ணன் தம்பி என்கிறார்களே, எதிரெதிராக இருக்கிறீர்களே. ஒரே பதில், அவர் எவ்வளவு பெரிய இலக்கியவாதி என்பதற்கு அடையாளம், கண்ணில் வெள்ளையும் கருப்பும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறது. என்ன இருந்தாலும் கண் இல்லையா, ஒன்றோடு ஒன்று இசைந்து கொண்டிருக்கலையா, வெள்ளையும் இருக்கிறது கருப்பும் இருக்கிறது, நானும் அவரும் அந்த கண்ணை போல அண்ணன் தம்பி. இப்போது என்ன உங்களுக்கு? ஒரே வார்த்தையில் இலக்கியத்தரமாக ஐயா எஸ் பி எம் அவர்கள் அதற்கு பதில் உரைத்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல இலக்கிய சிந்தனை குடும்பம் அந்த குடும்பம். நான் என்னமோ இந்த இடத்துக்கு வந்துட்டதே பெரிய ஒரு பெரிய புரட்சி மாதிரி, சாதனை மாதிரி, இது தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு விஷயத்தை அவரே சொல்றார். எங்களுக்கெல்லாம் முன்னோடி கபீர்தாஸ். கபீர்தாசரை போன்றவர்கள் இறை உணர்வு இவற்றையெல்லாம் ஒப்புக்கொண்டவர்கள், இறை அனுபவம் பெற்றவர்கள். இன்னொரு வார்த்தை கூட நான் சொல்லலாம், கொஞ்சம் மிகையா இருக்குமோன்னு யோசிக்கிறேன். இறை அனுபவம் உள்ளவர்கள் மதத்தை பெரிதாக பேச மாட்டார்கள். இறை அனுபவம் உடையவர்கள் மதத்தை பெரிதாக பேச மாட்டார்கள். மதத்தை பெரிதாக பேசுகிறவர்கள் ஒருபோதும் இறை அனுபவத்தை அடைய மாட்டார்கள். எழுதி வச்சு நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றது, மதம் என்பது தெரு போல, இறை என்பது அடைந்த இடம் போல. வீடு சேர்ந்தவன் தெருவை பற்றி கவலைப்பட மாட்டான். தெரு வீட்டுக்குள் வர முடியாது, மதம் இறைவனுக்குள் வர முடியாது. இந்த இந்த திங்கிங் நம்ம யாருக்குமே கிடையாது. தெரு எங்க வீட்டு வழியா போலாமா சார்? தெரு முடிஞ்சிடும், அப்பதான் வீடு தொடங்கும். மதம் முடிஞ்சிடும், அப்புறம் தான் இறை அனுபவமே தொடங்கும். கபீர்தாஸ் அப்படிப்பட்ட ஒரு இறை அனுபவம் உடைய ஞானி, முழுமையான ஞானி. அவர் மக்களிடத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை மாற்ற வேணும்னு முடிவு பண்றார். ஆனா நம்ம மக்களுடைய நம்பிக்கை இருக்கு பாருங்க, உண்மையிலே பயங்கரம். மாத்தி மாத்தி. அதுக்கு ஒரே காரணம் அச்ச உணர்வு. எத்தனை இந்த பக்கம் வைக்கணுமா அந்த பக்கம் வைக்கணும், அந்த நுனி இப்படி பார்த்து வைக்கணுமா அப்படி பார்த்து, எப்படி வச்சாலும் உன் பொண்டாட்டியை மாற்ற முடியாது. எங்க நண்பர் வந்து சண்முக வடிவேலுன்னு திருவாரூர் ரொம்ப நல்லா பேசுவார் சண்முக வடிவேலு. அவர் சண்முக வடிவேலு என்ன பண்ணாரு, அவங்க மனைவி இறந்து போனதுக்கு அப்புறம் காசி வரைக்கும் போயிட்டு வந்தார். நீங்க எவ்வளவுதான் கொஞ்சம் இந்த மாதிரி நம்பிக்கையா வந்து இதெல்லாம் பெரியார் இதெல்லாம் பேசினா கூட அதெல்லாம் போயிட்டு வந்துருவாங்க போல. உங்களை பத்தி நான் சொல்லாம போக கூடாது, இல்ல உங்களை பத்தி இங்கேயே சொல்லணும் இல்லையா, அதையும் சேர்த்து தான் நான் சொல்லணும். அவர் போயிட்டு அவர் அவர் இப்படித்தான் பேசுவார். ஆனால் அவர் போயிட்டு வந்துட்டார், காசிக்கு போகணும்னு போயிட்டு வந்தாரு. சார் காசிக்கு போகணும்னு போகும்போது சார் அங்க வந்து ஒரு அந்த பண்டாக்கு காசு கொடுத்து அவர் தான் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பார். Stage by stage one two three இப்படி மேல எல்லாம் அனுப்புவார். எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இங்க வந்து மனைவி யாருக்கு காரியம் பண்ணானோ மனைவி எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கோ, அம்மாவுக்கு யாரு காரியம் பண்ணானோ அம்மா எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கோ, அப்பாவுக்கு காரியம் பண்ணவங்களாம் அப்பா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கோ, தாத்தாக்கு காரியம் பண்ண எல்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. ஒருத்தன் அழுகுறான், ஓன்னு அழுகுறான். அந்த பண்டாக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரிஞ்ச ஒரு புரோக்கர் இருக்கான், அவன்கிட்ட கேட்கிறான், அந்த ஆள் ஏன் அழுகுறான் அப்படின்னு. அவன் சித்திக்கு காரியம் பண்ணியிருக்கான். இவர் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொன்னவர் சித்தியை சொல்லலையே, அப்ப என் சித்தி நடுத்தூர்ல இருக்கிறா போல் இருக்கு, அவன் மட்டும் மேல போடல போல் இருக்குன்ற கவலையில அவன் அழுதுகிட்டே இருந்தவன இந்த பண்டா கேட்டார், அவன் ஏன் அழுகுறான்? நீங்க அவன் சித்தி பேர் சொல்லல, அவங்க தான் எல்லாரையுமே வழிகாட்டி கூட்டிட்டு போறாங்க. அதாவது இவங்க ரூட் தெரியாத அவங்க தான் ரூட்டே காமிச்சு கூட்டிட்டு போறாங்களா. ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டேன். மனிதன் விதவிதமான நம்பிக்கைகளால கஷ்டப்படுறது, ஒரு அச்சத்தினால கஷ்டப்படுறவன். அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுங்களா? மரணம் பற்றிய பயம். மரணம் பற்றிய பயம் இருக்கிறதால மனிதர்களுக்கு எப்பவுமே ஒரு பயம் இருக்கும். பிறக்கிற போது தாயினுடைய யோனியிலிருந்து வெளியே வரும்போது ஒரு பிரஷரோட உள்ள வரான் பாருங்க, அப்ப திடீர்னு ஒரு பயம் வரும். அந்த பயத்தின் காரணமா எல்லா விஷயத்திலுமே உளவியல்ல மனிதனுக்கு ஒரு பயம் உண்டு. அதை மாற்றுவது கடினம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இல்ல மதம் சார்ந்த நம்ப நம்பிக்கையில என்னன்னு கேட்டா, காசியில இறந்து போனா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
அதுக்கு பக்கத்துல இருக்கிற நகர் அப்படிங்கிற ஊர்ல இறந்து போனா அவங்க அடுத்த பிறவில கழுதையா பிறப்பாங்கன்னு வேற. இந்த ஊர்ல செத்துட்டா இதுக்கு அதுக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் வித்தியாசமோ தெரியல, நடுவுல செத்து போனா இந்த ஊர்ல இல்லாம அந்த ஊர்ல இல்லாம செத்தா மனுஷனுக்கு அவ்வளவு பயம், என்ன பண்ண முடியும்? கபீர்தாசுக்கு கோபம் வருது, ஐயோ இந்த மக்களை மாத்த முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் வருது. அந்த மகரத்துங்கிற ஊர்ல போய் இறந்து போயிட்டா கழுதையா பிறப்போம்னு நம்பிக்கை. ஆஹ் இந்த காசியில வந்து பிறந்தா காசியில இறந்து போனா கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிற நம்பிக்கை. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த பூரி சங்கராச்சாரியாருடைய சில ஸ்பீச்சஸ் இருக்கு, நீங்க கேளுங்க. அவர் ஒரு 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 ஆன்சர் சொல்றாரு, எவ்வளவு கிளவர் ஆன்சர் பண்றாரு தெரியுங்களா? ஒருத்தன் கேட்கிறான், எங்க கோயில்ல வந்து இதை தாண்டி அவன் வரக்கூடாது, அதை தாண்டி அவன் வரக்கூடாதுன்னு வர்ணாசிரம தர்மத்தின்படி நீங்க தடை சொல்றீங்களே, சனாதன தர்மத்தின்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அவன் கேட்கிற கொஸ்டின் அப்படியே, இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒருத்த மேல போடுறீங்களா, அது நியாயமா அப்படின்னு. ஒரு கிளவர் அவர். அவர் சொல்றாரு, யாருக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை? உனக்கு மட்டும் தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? எனக்கு கூட தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நான் வந்து நெருப்பை தொடக்கூடாது, சன்னியாசி ஆயிட்டா நெருப்பை தொடக்கூடாது. இப்ப யாராவது எனக்கு அன்னைக்கு சாப்பாடு கொடுக்காட்டி அன்னைக்கு முழுக்க நான் பட்டி தான் கிடக்கணுமே ஒழிய நான் சமைச்சு சாப்பிடக்கூடாது. So there is a restriction for me. யாருக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை? அவனுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்க மாதிரி எனக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து நீ ஒரு பெரிய விஷயமா இந்த உலகத்துல பேசாத. இப்படி ஆர்கியூ பண்ணிட்டே வந்து சார் ஃபைனலா ஒரு பாயிண்ட் அடிச்சார் சார். என்னங்கிறீங்க, கிளவர்னஸ் அடிக்கிறாரு. என்ன இங்கதான் இந்த மாதிரிலாம் வேறுபாடு இருக்கும் மொழியா சொர்க்கத்துல நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருப்போம். நீங்க வேணா கேளுங்க சார், யூடியூப்ல போய் ரிப்ளைஸ் ஃப்ரம் பூரி சங்கராச்சாரியா அப்படிங்கறது போடுங்க. கொட்டேஷன் அப்படி முடிக்கிறார் சார். இங்கெல்லாம் அந்த மாதிரி இப்படிலாம் இருக்கும் ஒழிய நாளைக்கு சொர்க்கத்துக்கு போயிட்டு நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்னா இருப்போம். அங்க ஒன்னா இருக்கலாமா, இங்கேயே இருந்து தொலைக்கலாமா? இது இது எவ்வளவு நமக்கு நம்மளால விளங்கிக்கவே முடியல பாருங்களேன். அங்கேயே ஒன்னா இருக்கலாம்னா இங்கேயே இருக்கக்கூடாது. ஆன்சரே இல்லை நம்ம கிட்ட. இப்போ இந்த மாதிரி நம்பிக்கை இருக்குல்ல, இதை கபீர் உடைக்கிறாரு. என்ன உடைக்கிறாரு? காசியில போய் இறந்து போனா நீ சொர்க்கத்துக்கு போலாம், அதே பக்கத்து ஊர்ல போய் இறந்து போனா கழுதியா போலாம் அப்படின்ற அந்த நினைப்பு. இத நம்பிக்கையை உடைக்கிறதுக்காக காசி கபீர் என்ன பண்றாரு? வயது முதிர்ந்த காலத்தில் காசியிலிருந்து புறப்பட்டு மகடர் என்ற ஊரில் போய் தங்கினார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கபீர் எவ்வளவு பெரிய ஆத்ம ஞானி. ஆனா அவர் உடைக்கிறாரா இல்லையா? நாம் அங்க போய் தங்கணும்னு சொன்னா என்ன நடக்குது, கையா பிறக்குமா பாப்போம் அப்படிங்கிற எண்ணத்துல நாம அங்க போலாம் அப்படின்னு மாறி போறார். இந்த வரலாற்றை அவர் பதிவு பண்றார். அதாவது மக்களுடைய சில நம்பிக்கைகள் அவர்களை எவ்வளவு தூரத்துக்கு அச்சத்துல வைத்திருக்கிறது, அதிலிருந்து அவர்களை எப்படி மீட்க வேண்டும் என்று பாடுபட்ட கபீர் போன்ற மிகப்பெரிய ஞானிகளை எல்லாம் அவருடைய அந்த ஒரு நிமிட பேச்சுக்குள்ள கபீரை பத்தி சொல்லணும்னு ஒரு என்ன தலையெழுத்து.
இந்த புத்தகத்தை எனக்கு அவர் அனுப்புறதுக்கு முன்னாடியே சொன்னார், நீங்க வந்து இதை படிச்சுட்டு நீங்க இதை பேசுங்க, இது ஏதோ எங்க இயக்கத்துக்கு நாங்க உங்களை வந்து ஒரு பிராண்ட் அம்பாசடரா யூஸ் பண்றேன்னு பொருள் இல்லை. நான் சமூகத்தின் சார்ந்த பல நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் வந்து படிக்கவும் மற்றவங்களுக்கு சொல்லவும் கூட பயன்படும் நான் நினைக்கிறேன். உங்களை எந்த தர்ம சங்கடத்திலையும் ஆழ்த்தணுங்கிறதுக்காக நான் கூப்பிடல. இந்த நல்ல கருத்துக்கள் எல்லாருக்கும் போலான்னு இது ரொம்ப முக்கியம். அது அதாவது ஒரு பெரியார், தந்தை பெரியார் இயக்கத்தில் சார்ந்த ஒருவருங்கிறதுக்காக அவர் முழுக்க நாத்திகமாகவோ அல்லது வேறு வகையான சிந்தனையாவோ பதிவு பண்ணணும் அவசியம் இல்லை. அவருக்குள் இருக்கிற ஒரு முழு மனிதன் இந்த நூலில் வெளிப்படுகிறார். ஒரு முழு மனிதன், எல்லாருக்கும் பொதுவானவன், எல்லாருக்கும் தேவையான சில கருத்து இருக்கு. இதற்கு அவர்கள் சிந்திக்கிற முறைக்கு மாறாக சிந்திக்கிறவர்களுக்கும் தேவையான கருத்து இருக்குது. அவைகளை எல்லாம் பதிவு பண்ண வேண்டும் என்ற அக்கறை இந்த புத்தகத்தின் பல பகுதியில் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. இதை யாரு இத இத பதிவு பேராசிரியர் முத்துமோகன் அவர்கள் அவர் எழுதின நூலிலிருந்து நான் இந்த கருத்தை குறிப்பிடுகிறேன் அப்படின்னு அந்த செய்தி எங்கேருந்து படிச்சேங்கிறதையும் அவர் குறிப்பிடுறார். சாதி கொடுமைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? நாம வெளியில பேசுறோம், சாதிகளை எல்லாம் மாற்றி விட்டதா பேசுறோம், சாதி கொடுமையிலிருந்து நாடுகளை மீட்டு விட்டதா பேசுறோம். காட்டுமன்னார் கோவிலில் ஒரு சிலை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இவரு கேட்கிறார் ஒருத்தர். போயிருக்கிறது எத்தனையோ முறை. பேருந்து நிலையத்துல ஒரு சிலை இருக்கு, நீங்க அதை பார்த்திருக்கிறீங்களா? நான் அந்த சிலையை கவனிக்க தவறி இருக்கிறேன். பாண்டியன் என்னும் ஒரு இளைஞர் கல்லூரி மாணவனுடைய சிலை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு காட்டுமன்னார்குடி, அதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சிலை இருக்கு. அதை பத்தி ஒரு செய்தி நம்ம கூர்ந்து பார்த்தாதான் பலவிதமான செய்திகளை நம்மால புரிந்து கொள்ள முடியும். கடைசியா அதை எப்படி முடிக்கிறார் பாருங்க. அந்த ஊரில் பாண்டியன் என்னும் ஒரு இளைஞர் கல்லூரி மாணவர் துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளாகி இறந்து போனார். எதற்கென்றால் பறை அடிக்க மாட்டேன் என்று சொன்னதற்காக. நான் அந்த ஊர்ல மற்றவங்க அத்தனை பேரும் நீ இதை அடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது முடியாது, நான் அதை அடிக்க மாட்டேன் என்று சொன்னதற்காக ஊரில் இருப்பவர்கள் எல்லோரும் கடுமையாக தாக்கினார்கள். இறுதியில் துப்பாக்கி சூடு நடந்து அதில் இறந்து போனான். ஜாதி கொடுமைகள் இப்போதும் இருக்கவே செய்கின்றன. நம்ம என்னதான் முயற்சி பண்ணி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினாலும் மக்களுடைய ஆழ் மனதிலே இருக்கிற அந்த தன்மை எவ்வளவு கடுமையானது என்பதை தயக்கம் இல்லாமல் பதிவு செய்கிறார். பாருங்க என்ன நடந்திருக்குது இந்த செய்தி இது மாதிரி. அதே மாதிரி ஒரு மதத்தை மட்டுமே அவர் தாக்குகிறார்னு பொருள் அல்ல. அவர் விமர்சனம் பண்ணும்போது கடவுள் நம்பிக்கை உடையவர்களும் இல்லாதவர்களும் காலம் காலமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். எண்ணிக்கை வேணா கூடுதல் குறைவாக இருக்குமே ஒழிய எல்லா நாடுகளிலும் எல்லா காலங்களிலும் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனாலும் ஒரு வியப்பு என்ன என்று கேட்டால், கடவுள் நம்பிக்கை இல்லாத இவரும் நம்பிக்கை உடையவர்களுடைய கோயில்களை வழிபாட்டு இடங்களை எரித்து தகர்த்ததாக இன்று வரையில் வரலாற்று செய்தி இல்லை. கொஞ்சம் நுட்பமான பகுதி அது. அதுக்கு ஒரு உதாரணமே சொல்றாரு. பெரியார் சிலையை உடைக்கிறதா கூட சொந்த சிலையை தான் உடைக்கிறாரு.
தான் தயார் பண்ணி தான் உடைக்கிறார், அவ்வளவுதான். அவர்கள் போய் இன்னொரு ஒரு கும்பிடுற சிலையை நம்ம கை வச்சு பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கம் அல்ல, அவங்களுடைய நம்பிக்கையை காயப்படுத்தணும் அப்படிங்கிறது நோக்கம் அல்ல, அந்த தத்துவத்தை விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பயன்படுத்துறார். இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஆனா உலகம் முழுவதும் நடந்த மத போர்கள், சிலுவை போர் உட்பட பலவிதமான போர்களை சொல்லி மத நம்பிக்கை உள்ளவர்கள் இன்னொரு மதத்தினுடைய தன்மையினை எப்படி பாதிக்கிறார்கள்? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இது ஓஷோ அவருடைய ஸ்பீச்ல ஒரு அருமையான வார்த்தையில் சொல்வார். ஒவ்வொரு மதத்தவனும் ஒவ்வொரு மதத்தவனும் தன்னுடைய கோயில் அல்லது தன்னுடைய வழிபாட்டு ஸ்தலம் மட்டுமே கடவுளின் வீடு என்றும் மற்றவை வெறும் கட்டிடங்கள் என்றும் நினைக்கிறான். தன்னுடைய இடம் மட்டுமே வழிபாட்டு தலம் இறைவனுடைய இல்லம் என்றும் நினைக்கிறான், மற்றவற்றை கட்டிடங்கள் என்றும் நினைக்கிறான். இன்னொரு பியூட்டிஃபுல் ஆர்குமெண்ட் ஓஷோ உடையது. ஒருவேளை நீ வேற்று மதத்தவனை தாக்குகிறாய் என்று வைத்துக்கொள், அவன் இருக்கட்டும் என்று தீர்மானித்தவன் இறைவன். நீ உன் மதத்துக்காக அவனை போய் அழிக்கிறாய் என்று சொன்னால் நீதான் இறைவனுக்கு எதிரானவன் என்பது உனக்கு புரிகிறதா? அப்படி ஒருவன் இருக்க வேண்டாம் என்று இறைவன் தீர்மானித்திருந்தால் அவன் படைக்காமலேயே விட்டிருக்கலாமே. எனவே இறைவன் யாரை இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தானோ அதை மதத்தின் பெயரால் எவன் போய் அழித்தாலும் அவன்தான் இறைவனுக்கு முதல் எதிரி அப்படின்னு ஒரு ஆச்சரியமான கருத்தை ஓஷோ பதிவு செய்கிறார். யோசிப்பாரு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கருத்தை கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இழைத்துக் கொண்ட அநீதிகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஒரு தலைப்பில் அவர் புரிய வைக்கிறார். ஜாதி கொடுமை பற்றிய செய்திகளை அவர் புரிய வைக்கிறார். இந்த எழுத்தாளர் விந்தன் பற்றி ஒரு செய்தி எழுதுகிறார். விந்தன் வந்து கல்கியிலிருந்து உருவான ப்ராடக்ட். எங்க குடும்பமே கூட கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டது. ஏன்னா எங்க அப்பா பேர்ல இருக்க சுகிங்கிறது கல்கியினுடைய கி. அவர் சுப்பிரமணியன்ற பேர்ல எழுதிட்டு இருந்தாரு. புனை பெயர்ல எழுதணும்னு முடிவு பண்ண போது கல்கின்னு அவர் வச்சுக்கிட்ட மாதிரி இவர் சூவும் கீயும் அவரோட சேர்த்து சுகி அப்படின்னு எங்க அப்பா வச்சார். தனக்கு புனை பெயரா இருக்கணும் அப்படின்னு வச்சார். அதனால எனக்கு அது சுகி சிவம்ங்கிறது அது இனிஷியலாவே மாறி அப்படியே வந்தது. நான் ஒரு ஒரு பேச்சுல சொன்னேன், என்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு முறை சதாசிவம் அவர்களுடைய வீட்டுக்கு எங்க அப்பா என்னை அழைச்சிட்டு போனார். எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா பரிமாறி நான் சாப்பிட்டுருக்கேன். அவங்க கையால பரிமாறு என்ன அப்படியே இந்த பக்கம் நிக்கிறாங்க அந்த அம்மா. ஒரு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற தாரக, அவங்க ஒரு சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இப்படி ஓரமா நின்றுட்டு இருக்கிறாங்க. இவர் குருமா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அப்படி ஒரு மான் மாதிரி துள்ளிட்டு வந்து நின்னாங்க. சுகி வந்திருக்கார், அவர் பிள்ளையாண்டன் இன்னைக்கு பிறந்த நாளாம், இங்க காலமுறை டிஃபன் சாப்பிட்டோம், ஏற்பாடு பண்ணு அப்படின்னாரு. அந்த அம்மா பரிமாறினாங்க. எனக்கு தெரியாது அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய பெருமை என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. அவங்க பரிமாறி சாப்பிடும் போது கத்திரிக்காயை நான் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அப்ப சதாசிவம் சொன்னார், மற்ற இடத்துல எல்லாம் கத்திரிக்காய் ஒரு கிலோ உரம் தான், கல்கி கார்டன்ஸ்ல மட்டும் ஒரு கத்திரிக்காய் உரம் தான்.
நான் அவ்வளோ ஆள் போட்டு இந்த கத்திரிக்காயை கொண்டு வரேன். எதையும் வேஸ்ட் பண்ணாது, லைஃப்ல எதையும் வேஸ்ட் பண்ணாது, சாப்பிடு. சதாசிவம் ஒரு பாடம் எனக்கு கத்துக் கொடுத்தார். இன்னைக்கு எதுக்காக சொல்ல வரேன், கல்கி அப்படிங்கிறது ஒரு ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய பெரியாரோடு கிருஷ்ண கல்கி கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப பெரிய மரியாதை வச்சிருந்தார். கல்கி வீட்டு திருமணத்துக்கு பெரியாருக்கு அழைப்பு கொடுத்திருந்தார். பெரியார் போகல முகூர்த்தத்துக்கு. அப்புறமா போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி கேட்டார், முகூர்த்தத்துக்கு வரலையான்னு. நீ என்ன நினைக்கிறோ அது தெரியாது, ஆனா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு முகூர்த்தத்துல இருந்து உட்காந்தா எல்லாரும் இது சகுன தடை கிடன்னு ஏதாவது சொன்னா உனக்கு கஷ்டமா போயிடுமேனு தான் நான் அப்புறமா வரலான்னு முடிவு பண்ணேன். அப்ப கூட உனக்கு அது கஷ்டமா போயிடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன்னு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு செய்தி சொன்னார். இந்த கல்கி நிறைய பேரை உருவாக்கி இருக்கார். எழுத்தாளர்கள் அவருக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கு, பல பேரை எழுத்தாளரா உருவாக்கி இருக்கிறார். அவர் விந்தனை உருவாக்கினார். அங்க அச்சுமத்து கொண்டிருந்த எழுத்தெழுத்தா சேர்த்து கொண்டிருந்த அவரை விந்தனை எழுத்தாளரா ஆக்குறார். அதை எப்படி முடிக்கிறாருன்னா, பிற்காலத்தில் அவர் ராஜாஜியை எதிர்த்து எழுதுவார்னு தெரியாம விந்தனை எழுத்தாளர் ஆக்கிட்டார். ஏன்னா ஒரு எழுத்தாளன் சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சார் அவனுக்குன்னு சொந்தமான கருத்துக்கள் வரும் இல்ல, சுய சிந்தனைன்னு ஒண்ணு வரும் இல்ல. அப்போ ராஜாஜியுடைய பஜகோவிந்தம் அதை பற்றிய விமர்சனத்தை எல்லாம் விந்தன் அவர்கள் எழுத தொடங்குகிறார். இப்படி எழுத்தாளர் விந்தனை பற்றி ஒரு அருமையான செய்தி. பழைய இலக்கியங்கள், உரை நூல்கள், விதவிதமான செய்திகள் அந்த புத்தகத்துல கலந்துருக்கு. இந்த புத்தகத்துல என்ன ஒரு இந்த புத்தகத்துல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டா, சும்மா அப்படி கேஷுவலா நம்ம பார்க்கும்போது இன்னும் சரியா சொல்றதா இருந்தா ஒரு முந்திரி பருப்பு எடுத்து அப்படி வாயில போட்டுக்கிற மாதிரி. நம்ம சரவணபவன் அண்ணாச்சி ஒரு முறை ஒரு பேச்சுல ஒரு வார்த்தை சொன்னாரு, என்னோட பிரான்ச்ல எங்க வேணாலும் கேசரி வாங்கிட்டு வாங்க, எங்க வேணாலும் கேசரி வாங்கிட்டு வாங்க, நூறு கிராம் கேசரியில மூணு முந்திரி பருப்பு அதுல இல்லைன்னா நான் ஹோட்டல் நடத்துறதை விட்டுருவேன். அவருடைய தொழில் ரகசியம். நூறு கிராம் கேசரி வாங்கிட்டு வாங்க, அதுல மூணு முந்திரி பருப்பு அதுல இல்லைன்னா நான் தொழில் பண்றதே விட்டுடுறேன், இந்த ஹோட்டல் தொழிலை விட்டுடுறேன். ஏன்னா கேசரிக்கு முந்திரி பருப்புங்கிறது ஒரு பெரிய சுவை. அதே மாதிரி முந்திரி பருப்பு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு அருமையான பொருள் எடுத்து சாப்பிட்ட மாதிரியான ஒரு சந்தோஷம். ஒரு பெரிய புஸ்தகமா முழுசா இருக்குமானா இதை முழுக்க எப்ப படிக்கிறது எப்ப படிக்கிறது எப்ப படிக்கிறதுன்னு நம்மால் படிக்காம விட்டுருவோம். பெருசா இருக்கு சார் புஸ்தகம், இதை எப்ப சார் படிக்கிறது அப்படின்பா. இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்? ஒரு பக்கத்துல ரெண்டு மேட்டர், ஒரே பக்கத்துல ரெண்டு மேட்டர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தினம் ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு பக்கம் படிச்சா கூட என்னாச்சு, ஒரு நாலு நல்ல சிந்தனை நம்ம மனசுல பதியும். இந்த புத்தகம் யார் யாருக்கு பயன்படும்னு கேட்டான், மேடையில போய் பேசணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் பயன்படும். நல்ல செய்தி இருக்கு. ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஹெச்ஆர் மேனேஜர்ஸ், ஒரு ஒரு கம்பெனில ஹெச்ஆர் ட்ரைனிங் எடுக்கிறவங்க அவங்களுக்கு பயன்படும். ஏன்னா அது மாதிரி நிறைய நுட்பமான செய்தி இருக்கு. மனைவியோட பேசுறதுக்கே பயன்படும்.
ஏன்னா ஆம்பளைக்கு எப்பயுமே ஆர்கியூமெண்ட் கிடைக்காது, அவங்களை எதிர்த்து ஆர்கியூ பண்றதுக்கான விஷயம் நிறைய கிடைக்காது. இதை நீங்க படிச்சு பாருங்க, பல இடத்துல அது மாதிரியான பாயிண்ட்ஸ் கிடைக்கும். என்ன சொல்லலாம், ஏன்னா ஒரு சின்ன செய்தி மேற்கோளா சார், சின்ன சின்ன செய்திகள் சாதிப்பதை நீங்க வேற எதுவுமே சாதிக்க முடியாது. ஐன்ஸ்டீன் ஒரு முறை ஒரு விருந்து போயிட்டு வராரு. விருந்துக்கு போயிட்டு வந்த விருந்துக்கு போயிட்டு வந்த உடனே அவர் மனைவி கூட போல, இது பெரிய இம்சை, இங்க கூட்டிட்டு போயிடலாம், விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஒரு நூறு கேள்வி கேட்பாங்க பாருங்க. என்னென்ன வச்சாங்க, அங்க என்னென்ன பரிமாறினாங்க, இலையில போட்டாங்களா பஃபேல கொடுத்தாங்களா, நீங்க வரிசையில இருந்து வாங்குனீங்களா இல்ல உங்களுக்கு கொண்டாந்து சர்வ் பண்ணாங்களா, அவங்க என்ன இதை விட சாப்பிடாமே இருந்திருக்கலாம். நூறு கேள்வி. ஐன்ஸ்டீன் போயிட்டு வந்த உடனே ஒரு ஒய்ஃப் கேட்ட முதல் கேள்வி, யார் யார் வந்திருந்தா? இவர் இப்படியே யோசிச்சுட்டு ஒரு நாலஞ்சு பேர் சொன்னார், லேடிஸ் யார் யார் வந்திருந்தா? அது யாரோ வந்தாங்க, எல்லாரையும் பார்த்தேன். அவங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருந்தது? நல்லா தான் இருந்தது. ஒருத்தி பேர் சொல்லி கேட்கிறா அந்த அம்மா, அவங்க போட்டிருந்த அந்த கவுன் என்ன கவுன்? ஐன்ஸ்டீன் பதில், நாங்க டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டோம். அந்த அம்மா கவுன் என்னங்கிறதுக்கு நான் குனிஞ்சு பார்த்தேன்னு வச்சுக்க, அங்க யாராவது என்ன மரியாதையா நினைப்பாங்களா? உனக்கு புரியுதா நான் எப்படி இதை எப்படி இது அந்த அம்மா என்ன கவுன் நான் பார்க்க முடியுமா? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறியே அப்படின்னு. நான் வேடிக்கை சொல்லல, ஒரு செய்தி தான். லேடிஸோட எதிர்பார்ப்பு வேற, ஜென்ஸோட எதிர்பார்ப்பு வேற. நீங்க சைக்காட்ரிஸ்ட் போய் பேசி பாருங்க. ஜென்ஸோட மூளையில ஸ்கொயர் ஸ்கொயரா விஷயம் பதியும் சார். லேடிஸ் வந்து இடியாப்பம், இன்டர் கனெக்டடு. மூளையோட அமைப்பிலேயே இதுக்கும் அதுக்கும் அதுக்கும் இதுக்கும் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டுக்கும் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டுக்கும் லிங்க் இருக்கும். ஜென்ஸுக்கு அப்படி இல்லை, தனித்தனி பாக்ஸ், தனித்தனி பாக்ஸ். இதை ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா என்னன்னா, இந்த பாக்ஸ்ல ஆபீஸ் ஒரு பாக்ஸ், ஃப்ரெண்ட் ஒரு பாக்ஸ், ஒய்ஃப் ஒரு பாக்ஸ், குழந்தை ஒரு பாக்ஸ். அதாவது தனித்தனியா தனித்தனியா கம்பார்ட்மெண்டா ஆம்பளை டீல் பண்ணுவான். இதுல பெரிய ஆச்சரியம் சைக்காலஜில சொல்றான், எம்டி பாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி எம்டி பாக்ஸ் சும்மா தேமேன்னு உட்காந்துருக்கும், எதுவுமே இருக்காது. ஒய்ஃப் வந்து கேப்பா, என்ன அப்படியே உட்கார்ந்து இருக்கிறீங்க, இது அப்படியே உட்கார்ந்து இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் தோணல. போய் சொல்லாதீங்க, யாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எனக்கு தெரியணும், நீங்க யாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இது யாருமே நினைக்கல. என்ன நினைக்கணும்னு ஆரம்பிச்சா ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கு. சார் பேசிக் சைக்காலஜி ஒரு சின்ன விஷயம் தான், நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டேன், வீட்டுக்கு போனா இனிமே உங்க வீட்டுக்காரர் அப்படி உட்கார்ந்து இருந்தாருன்னா கரெக்ட் ஸ்கொயர் எம்டி பாக்ஸ், நீங்க போட்டு பேசாம போயிடலாம். லைஃப்ல சின்ன சின்ன விஷயங்கள் நம்மள லைஃபே சேஞ்ச் பண்ணும் சார். இது மாதிரி சொல்லிக் கொடுக்கறது தான் இன்னைக்கு ஆசிரியர்கள் வேணும். ஒரு காலத்துல பள்ளியிலும் கல்லூரியிலும் தான் நீங்கள் படிக்க முடியும், அவை புத்தக பாடங்கள். இவைதான் உங்களுக்கு வாழ்க்கை பாடங்களுக்கான விளக்கங்களை உங்களுக்கு தர முடியும். ஒரு மேரேஜுக்கு நீங்க கிஃப்டா கொடுங்க, அவங்க சார் வேடிக்கை சொல்லல, மேரேஜுக்கு நீங்க கிஃப்டா கொடுத்தா கூட படிச்சவங்களுக்கு சில விஷயத்துல கிளாரிட்டி பிறக்கும்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.